செல்வத்தால் குலம் பெருமைப்படும், சமூக அங்கீகாரம் கிடைக்கும், கல்வி செல்வம் பெற உதவும், பசித்துயர் போக்கும், பாலைவனத்தையும் கடந்து செல்ல உதவும். இப்படிப்பட்ட செல்வத்தால் வாழ்வில் துன்பம் இருக்குமா? இருக்காது என்பதை வளையாபதி குலம் தரும் கல்வி கொணர்ந்து முடிக்கும், அலர்ந்த கிளைகள் அழிபசி தீர்க்கும், நிலம்பக வெம்பிய நீள் சுரம் போகி புலம்பில் பொருள் தர புன்கண்மை உண்டோ என்கிறது. எனினும் எத்தனையோ வழிகளால் கிடைக்கப்பெற்ற செல்வத்தால் நாம் நிம்மதியடைய முடியும் என்றாலும் அந்த செல்வம் நிலையற்றது. நாம் சேர்த்து வைத்த செல்வம் இறுதி வரை நம் கூட வராது என்பதை வளையாபதி காப்பியமானது மிக அற்புதமாக வெளிப்படுத்துகிறது. வெள்ளம் மறவி விரல் வேந்தர் தீத்தாயம் கள்வர் என்று இவ்வாறிற் கை கரப்ப தீர்ந்தகலும் உள்ளில் ஒரு பொருளை ஒட்டாது ஒளிந்தவர் எல்லும் பெருந்துயர் நோய் எவ்வம் இகப்பவோ என்கிறது. மானிடர் வயதால் முதுமை அடைந்த நிலையில் இரு காலும் கண்ணும் இருந்தும் பயனற்ற நிலையில் இருக்கும். மூன்றாவதாக ஒரு கோலை கைத்தடியை துணையாக கொண்டு நடக்க வேண்டிய நிலையில் உயிரை கவர்ந்து செல்ல யமன் அருகில் வந்துவிட்டான் என்பதை உணர்த்துவது போல நரைமுடி தோன்றிவிடும். எனவே இளமையும் அழகும் நிலையல்ல, நீர்க்குமிழி போன்றது என்பதை உணர்ந்து ஆசைகளை விட்டு ஒழிக்க வேண்டும் என்பதை வளையாபதி நாற்பது இகந்ததாம் நரைத்தூதும் வந்தது இனி நீத்தல் துணிவாம் நிலையாது இளமையே என்கிறது. மானிட பிறப்பு மகத்துவமானது. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்றார் ஔவையார். அரிய மானிட பிறப்பில் ஒவ்வொரு மனிதனும் அறம் செய்து யாக்கை நிலையாமைத்தன்மை உடையது என்பதை அறிந்து தான் வாழும் வரை அறம் செய்து வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடியதாக வளையாபதி என்ற சமண சமய காப்பியம் மிக அற்புதமாக கூறுகிறது. நீல நிறத்தவனாய் நெய்க்கணிந்து போதவிழ்ந்து கோலம் குயின்ற குழல் வாழி நெஞ்சே, கோலம் குயின்ற குழலும் கொழும் சிகையும் காலக்கனல் எரியின் வேம் வாழி நெஞ்சே, காலக்கனல் எரியின் வேவன கண்டாலும் சால மயங்குவது என் வாழி நெஞ்சே. வித்தகர் செய்த விலங்கு முடிக்கவித்தார் மத்தக மாண்பழிதல் காண் வாழி நெஞ்சே, மத்தக மாண்பழிதல் கண்டால் மயங்காதே உத்தம நன்னெறிக்கண் நில் வாழி நெஞ்சே, உத்தம நன்னெறிக்கண் நின்று ஊக்கம் செய்தியேல் சித்தி படர்தல் தெளி வாழி நெஞ்சே என்ற பாடல் வரிகள் மிக அற்புதமாக யாக்கை நிலையாமையை வலியுறுத்துகிறது. இந்த பாடல் வரிகள் உணர்த்தும் கருத்து என்னன்னா, ஒரு பெண்ணானவள் தன்னுடைய கூந்தலை எவ்வளவு அழகாக அலங்கரித்து பராமரித்து தலையில் பூச்சூடி தன்னை அழகுபடுத்திக்கணும்னு நினைக்கிறா. ஆனால் வாழ்வினுடைய இறுதி காலத்தில் அந்த கூந்தலும் எரிந்து சாம்பலாகும். அதுபோல் ஒரு மன்னனானவன் எவ்வளவு வலிமையும் பெருமையும் புகழும் நிறைந்தவனாக இருந்தாலும் தலையில் நவமணிகளால் பதிக்க.